ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். கார்த்திகை மாத துளசி வழிபாட்டின் சிறப்பு பற்றி இந்த பதிவிலே காணலாம். விஷ்ணு பகவானை வழிபடுவதற்கு புதன் மற்றும் சனிக்கிழமைகள் உகந்ததாக கருதப்படுவதால் அன்றைய தினங்களில் கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு சென்று வணங்குவது சிறப்பாகும். அதையடுத்து இன்று கார்த்திகை மாத புதன்கிழமை அன்று விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாற்றி வணங்குவதால் கிடைக்கும் பலன் மற்றும் அதன் சிறப்பு குறித்து அறிந்திடுவோம். பெருமாள் கோயில்கள் அனைத்திலும் துளசிக்கென்று தனி இடம் உண்டு. பகவானின் பூஜைக்காக எத்தனையோ மலர்கள், இலைகள் பயன்படுத்தப்பட்டாலும் அவற்றில் துளசி மட்டுமே மிகவும் உயர்வாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மகாலட்சுமியின் சொரூபமாக துளசி திகழ்கிறாள். எப்போதும் பெருமாளின் மார்பை அலங்கரிக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இந்த துளசி மட்டுமே உள்ளது. அதன் காரணமாகவே துளசிக்கு திருத்துழாய் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. மேலும் துளசி கலந்த நீரைத்தான் தீர்த்தமாக வழங்குகிறார்கள். இதன் மூலம் மகாவிஷ்ணு எப்போதும் துளசியில் வாசம் செய்வதாக கருதப்படுகிறது. கார்த்திகை மாதம் ஒரு வெள்ளிக்கிழமையுடன் கூடிய பௌர்ணமி தினத்தில் துளசி அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. எனவே இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினத்தன்று துளசி மாடத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி வழிபாடுகள் செய்வதால் நினைத்தது நடக்கும். பெண்கள் துளசியை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களிடம் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். கார்த்திகை மாதம் துளசியை தானம் செய்தால் 1000 பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் பலனும் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானை துளசி இலையால் வழிபாடு செய்யும் போது பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை நட்சத்திரத்திற்கான அதிபதியான சூரியன் என்பதால் மாதந்தோறும் ஆண்டுதோறும் வருகின்ற கார்த்திகை அந்த நட்சத்திரத்தில் முழுவதும் மாலையில் கோயில்களிலும் வீடுகளிலும் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பாகும். 27 நட்சத்திரங்களின் அடிப்படையில் துளசி மாடத்தின் கீழ் 27 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்திட லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். லக்ஷ்மி நம் வீட்டிலே வாசம் செய்வாள். நம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரங்களை லக்ஷ்மி ஓட்டி விடுவாள் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் விஷ்ணு பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசிக்கும் ஒரு அஸ்வமேத பலன் கிடைக்கும் என்பதை முன்னதாகவே கூறியிருந்தேன். ஆகவே இந்த துளசியினை பூஜிப்பதால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறது. பலவிதமான யாகங்கள், அடிக்கடி யாகங்கள் வீட்டிலே செய்ய முடியாது என்பதால் இந்த துளசியை பிரார்த்தனை செய்தாலே போதும், அந்த யாகங்கள் செய்த பலன், புண்ணியங்கள் செய்த பலன் நமக்கு கிடைக்கிறது. இந்த கார்த்திகை மாதத்திலே அந்த துளசி மாதாவை வழிபாடு செய்வோம், விளக்கேற்றி பிரார்த்தனை செய்வோம். இதை முடிந்தவர்கள் பின்பற்றுங்கள். நன்றி, வணக்கம்.